நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. Subscribe செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
பிறந்த இடத்துலையும் தாயார் தகப்பனார் வந்து மீனாட்சி ஆட்சி நாச்சியப்ப செட்டியார். வந்த இடத்துலையும் நாச்சியப்ப செட்டியார் மீனாட்சி ஆட்சி, ஒரே பேர்.
ஒரே பேர்.
பிறந்த அன்னைக்கே இறந்ததும் பெரிய கிஃப்ட்டு.
ஆமா ஆமா ஆமா.
அதே மாதிரி இன்னொன்று சொல்லுவார், டேய் நம்ம என்ன செஞ்சோம்னு பத்திரிக்கையில் 30 வருஷம் கழித்து நம்மளை பற்றி எழுதணும்,
அதாவது நம்ம மறைஞ்சு 30 வருஷம்
கழிச்சு நம்ம என்ன செஞ்சோம்னு. கவிஞர் வாலி ஐயா சொன்னார், முதல்ல தமிழ் பண்ணையில் எங்கள் ஐயா சொன்னாங்களாம், யோ வாலி, நீ வந்து எங்கள் நகரத்தாரெலாம் முருகனுக்கு பழனிக்கு பாத யாத்திரை போவாங்க, நீ வந்து ஒரு பழனிக்கு ஒரு முருகன் பாட்டு எழுதி கொடு, நான் அச்சு அடித்து போகிறவங்களாம் நடந்து கொடுக்க சொல்கிறேன், நீ வாழ்க்கையில் நல்லா வருவ பாருனாராம்.
சரி.
இன்னொன்று நான் செய்த பாக்கியம், எங்கள் ஐயாவை எந்த மேடையிலும் பதிப்பகத்துறை ஃபங்க்ஷனாக இருந்தால் நல்லி குப்புசாமி செட்டியார் சின்னண்ணாமலையை பற்றி பேசாமல் இறங்க மாட்டார்.
அட, அப்படியே ஒரு பாலிசி வருது. ம் ம்
அப்போ ராஜாஜி கேட்டாராம், நீ வந்து தொழிலுக்கு என்ன பண்ணிகிட்டு இருக்க, என்ன செய்கிறேன்னு. நான் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறேன்னு கேட்டிருக்காரு. இதை பல பேர் மேடையில் பேச ஆரம்பித்தாங்க.
சரி.
நான் பொண்டாட்டி நகையை வச்சு தான் சாப்பிட்றேன்னு இருக்கார்.
இந்த புகைப்படம் சின்ன அண்ணாமலை ஐயா அவர்களின் மணி விழாவில் எடுக்கப்பட்டது. இதுதான் அவர்களது கடைசி புகைப்படம். இந்த படம் எடுத்து சிறிது நேரத்தில் அதே மணிவிழா அபிஷேகத்தில் ஐயா அவர்கள் இறைவனடி சேர்ந்தார்கள். அதாவது அவர்கள் பிறந்த அதே தேதியில் மறைந்தது சின்ன அண்ணாமலை ஐயாவின் மற்றொரு சிறப்பு.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக துருவ நட்சத்திரம் என்கிற ஒரு நிகழ்ச்சியை நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியில் ஒளிபரப்பினோம். அந்த நிகழ்ச்சியானது உலகெங்கிலும் உள்ள நகரத்தார் பெருமக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. துருவ நட்சத்திரம் முதல் நிகழ்ச்சியில் நம் மதிப்பிற்குரிய லெதர் கிங் பத்மஸ்ரீ நாகப்ப செட்டியார் அவர்களை பற்றி வெளிவந்தது. அந்த நிகழ்ச்சியில் நாகப்ப செட்டியார் அவர்களின் மகள் ஏகமையாச்சியும் மாப்பிள்ளை சிதம்பரம் செட்டியார் அவர்களும் கலந்து கொண்டு நாகப்பையா அவர்களின் நினைவுகளை நம்முடைய நேயர்களுடன் பகிர்ந்து கொண்டார்கள். அந்த நிகழ்ச்சி குறிப்பாக நம் இளைஞர்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதை போன்ற பல நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பச் சொல்லி நிறைய நேயர்கள் கேட்டிருந்தார்கள். இப்பொழுது துருவ நட்சத்திரம் இரண்டாவது பகுதியில் நம் நகரத்தாரின் ஒரு மிகப்பெரிய ஆளுமையை பற்றி பார்க்கப் போகிறோம். எல்லோரும் கேள்விப்பட்டு இருப்பீர்கள் சின்ன அண்ணாமலை ஐயாவை பற்றி. பொதுவாக நம் நகரத்தார்கள் சாத்வீக குணம் கொண்டவர்கள். ரௌத்திர குணம் என்பது நம் நகரத்தாரிடம் கிடையாது. எதையுமே மிக எளிதாகவும் மிக சாதுரியமாகவும் கையாள்வார்களே தவிர வன்மையாக கையாள மாட்டார்கள். ஆனால் சின்ன அண்ணாமலை ஐயாவை பற்றி சொல்ல வேண்டுமானால் மிகப்பெரிய ரௌத்திர குணம் கொண்டவர்கள். அவர்களுடைய காலத்தில் கிட்டத்தட்ட 1942 சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்டவர். அவரை சுற்றி எப்பொழுதும் ஒரு 200-300 இளைஞர்கள் இருப்பார்களாம். சுதந்திர வேட்கையில் நாடு போராடி கொண்டிருந்த போது மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தியவர்கள். அதற்காக ஆங்கில அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டு அவர் திருவாடானை சிறையில் வைத்திருந்த காலகட்டத்தில் ஊரில் இருக்கின்ற அத்தனை இளைஞர்களும் ஒன்று சேர்ந்து, கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் என்று எழுதியிருக்கிறார்கள், அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து போய் அங்கிருந்து அந்த சிறையை உடைத்து, அந்த சிறை காவலர் அவரை ரிலீஸ் செய்கிறோம் என்று சொன்னாலும் அந்த சிறையை உடைத்து ரிலீஸ் செய்தார்கள் என்று படிக்கிறோம். அப்படி ஊரில் இருக்கின்ற அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து சிறையை உடைத்து ஒரு தலைவரை விடுதலை செய்ததாக இதுதான் முதல் வரலாறாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆளுமை தமிழ் பதிப்பகத்துறையில் இன்று நிறைய நகரத்தார்கள் இருக்கிறார்கள் என்றால் அதற்கெல்லாம் முன்னோடி தமிழ் பண்ணை என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி இன்று தமிழ் இலக்கியத்திற்கு மிகப்பெரிய பங்காற்றியவர். தமிழ் பதிப்பக உலகத்தில் மிக முக்கியமான ஒரு நபர், மிகப்பெரிய ஆளுமை சின்ன அண்ணாமலை ஐயா அவர்களுடைய வாரிசு, அவருடைய மகன் வயிற்று பேரன் திலக் இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். திலக் அவர்களுடன் அவருடைய மனைவியும் இன்று நம் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுடன் இணைந்திருக்கிறோம். இப்பொழுது நம் ஐயாவை பற்றிய நினைவுகளை பகிர்ந்து கொள்வார்கள். திலகனை வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஆனால் இப்போ வந்து ஐயாவை பற்றிய நினைவுகள், அவங்க கூட உங்களுக்கு உண்டான அனுபவங்கள், சின்ன வயசில் ஐயா கூட பழகிய நாட்கள், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எங்கள் ஐயாவுக்கு வந்து 2 மகங்க, 2 மகன்கள், ஒரு மக.
ம் பரவாயில்ல. ம் ம்
எங்கள் அப்பா தான் கருணாநிதினு மூத்தவர், இரண்டாவது எங்கள் சித்தப்பா ராமையா, மூன்றாவது எங்கள் அத்தை மணிமேகலை.
சரி சரி. ம்
மூவரும் தான் அவங்களுக்கு பிள்ளைங்க.
இல்லை, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் கேட்குறேன். கருணாநிதிங்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு பேர் நம்ம இதில். அது எப்படி வச்சிருப்பாங்க பாட்டை ஏங்கிறது அது உங்களுக்கு?
கருணாநிதி இன்னும் அது
கோவிலூர் ஆண்டவர் பேர் கருணாநிதி.
ஓ ஓ சரி. ஓ
ஸ்ரீலஸ்ரீ சிதம்பர ஞான தேசிக சாமிகள் என்ற கருணாநிதி ஆண்டவர் அவங்க பேருங்க.
ஓ கோவிலர் ஆண்டவர். ஓ, அவங்களுடைய பேர். அப்போ வந்து நம்ம இதில் அந்த கருணாநிதிங்கிற பேர் இருக்கு.
ஆமாம்,
இருக்கு.
இருக்கு.
அது சரியா? சரி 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 சரி. அதுக்கு பேர் காரணத்தை தெரிஞ்சுக்க விரும்பினேன். ஆனால் நீங்கள் தொடர்ந்து பேசலாம்.
அது ஒரு புறம் இருக்க, எங்கள் தாத்தா வந்து அடிக்கடி மேடையில் நிறைய பேசுவாங்க.
சரி.
அப்போ வந்து டிஎம்கே இந்த மாதிரி கட்சிகள்லாம் இருக்கும். ஆனால் கலைஞரும் வந்து சின்னண்ணாமலையும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் தான்
கலைஞருமே அப்போ வளரக்கூடிய ஒரு தலைவர் தான்.
வளரக்கூடிய. அப்போ எப்பவுமே எங்கள் தாத்தா கலைஞரை பற்றி மேடையில் நிறைய பேசுவார்.
ஆ ஆ
அப்போ கலைஞர் அடிக்கடி சொல்லுவாராம், நீ எங்கள் சீனா, நீங்கள் எங்களை பேசலை, உங்கள் மகனைத்தான் பேசுகிறீங்க, அதுக்கு தான் உங்கள் மகனை என் பேரை வச்சுருக்கீங்க கருணாநிதினு சொல்லுவாராம் சிரிச்சுக்கிட்டேன்.
ம்
அந்த மாதிரி ஒரு அன்பாக பேசிக்குவாங்க.
சரி
அவங்க 3 பேரும் அவங்களுக்கு பிள்ளைங்க. ஒன்று எங்கள் ஃபாதர் வந்து பதிப்புத்துறையை வந்து தாத்தா வந்து தமிழ் பண்ணையை அவர் தான் ஏற்படுத்தி கொடுத்து தன் மகனை கொடுத்தார்.
சரி.
எங்கள் சித்தப்பா வந்து அது ஆரம்பிக்கப்பட்டது நான் ஒரு
அதாவது அது இல்லை, தமிழ் பண்ணை ஆரம்பிச்சது வந்து சின்ன அண்ணாமலை ஐயாவா?
எங்கள் ஐயா தான் ஆரம்பித்தது. அப்போ இருக்க நல்லி கடை பக்கத்தில், நல்லி சின்னசாமி செட்டி பக்கத்தில் தான் நல்லி தமிழ் பண்ணை ஆரம்பித்தது.
சரி சரி.
தமிழ் பண்ணையில் தான் அப்போ வந்து வானதி திருநாவுக்கரசு ஐயா, அருணோதயம் அருணன், விக்கிரமன் எழுத்தாளர், புவனேஸ்வரி பதிப்பகம் சீனி விஸ்வநாதன் சார், அப்புறம் இன்னும் பல பதிப்பகங்கள், பாரதி பதிப்பகம்,
ம் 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 ம்.
இன்ப நிலையம்
பல பதிப்பகங்கள், இன்ப நிலையம் சுவாமிநாதன், நிறைய பேர் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
சரி. அது ஒரு பெரிய ஒரு ஆலமரம் மாதிரி.
உருவாக்கிட்டு ஒரு ஆலமரம்.
ஆ.
அந்த மாதிரி பதிப்பகத்துறையில் வந்து இன்றைக்கி எல்லாரும் ரொம்ப பெரிய உயர்ந்த இதில் இருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்.
இவங்களுக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து தமிழ் பண்ணை வந்து தாத்தா ஆரம்பித்து எங்கள் அப்பாட்ட தான் கொடுத்தார், நீ பார்த்துக்கோன்னு.
சரி
எங்கள் ஃபாதர் நல்லா கொண்டாந்தாங்க.
சரி
அதுக்கு பிறகு எங்கள் சித்தப்பா வந்து சங்கப்பலகைன்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. அவங்க ராமையான்னு பேர்.
சரி
அவங்க ஆரம்பித்து அவங்களும் நல்லா கொண்டாந்தாங்க.
சரி
எங்கள் இவங்க ராமையா பார்த்துட்டாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு எங்கள் சித்தப்பா வந்து சினிமா ப்ரொடக்ஷன் பார்த்துக்கிட்டார்.
சரி.
விஜயவேல் ஃபிலிம்ஸ்ன்னு பண்ணி எங்கள் தாத்தா சொந்த தயாரிப்படம்.
ம் ம் ம்.
எங்கள் அப்பா பதிப்புத்துறையோட
ஐயான்னு
சரி சரி சரி.
சினிமாவுக்கு ரொம்ப வரல.
கதையில் உங்கள் அப்பா வரல. சரி.
ஆமாம், எங்கள் ஃபாதர் புஸ்தகம் தான்.
ம் ம்.
இவர் அப்புறம் இதையும் பண்ணிட்டு பதிப்பகத்தையும் வச்சுட்டார். அப்புறம் எங்கள் ஐத்தை மணிமேகலை அவங்களையும் தேவோட்டையில் தான் செஞ்சது.
சரி.
எங்களுக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து நானும் என்னுடைய சிஸ்டர், நான் ஒன்று, என்னுடைய சிஸ்டர் மீனா, அவங்க கரூரார் வீட்டில் கல்யாணம் பண்ணியிருக்கு.
ம் ம்.
அவங்க மீனா மீனாட்சி சுந்தரம்.
சரி.
இன்னொன்று எங்கள் சின்ன சித்தப்பா மக 2 பேர் இருக்காங்க, பாக்கியலட்சுமி தேன்மொழின்னு.
ம் ம்.
அவங்களும் நல்லா இருக்காங்க.
சரி சரி.
அவங்களும் எங்கள் சித்தப்பா மக தான். 3 சிஸ்டர்ஸ் தான் எனக்கு.
ம் ம்.
நான் ஒருத்தன் தான் அவருக்கு வாரிசு.
சரி.
அப்படி இருக்கும்போது அடுத்தது பதிப்பு உலகத்தை பார்த்தீங்கன்னா நான் சொல்ல முக்கியமானது என்னென்னா, இன்றைக்கி பல பேர் வந்து நான் போகிற இடங்கள்லாம் நீங்கள் சின்ன அண்ணாமலை பேரனா அப்படிங்கிறாங்க.
ம் ம்
ஐயா சார், அவர் தான் எல்லா பதிப்பத்தையும் கொண்டாந்தார் சார், அவர் வந்து பதிப்புரையில் குருநாதர் சார் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
அது அப்படி கேட்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ வானதி திருநாவுக்கரசர் சக்ஸஸ்ன்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு.
ம்
எனக்கு பதிப்புரையில் குருநாதர், எனக்கு முதல் முதல் சம்பளம் கொடுத்த முதலாளி 30 ரூபாய்னு எழுதியிருக்காரு.
ம் ம்
அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. அருணோதயம் அருணன் ஐயா எழுதியிருக்காங்க. அதே மாதிரி விக்ரமன் எழுதியிருக்காரு நினைத்து பார்க்கிறேன் என்ற புத்தகத்தை.
ம் ம்
அதே மாதிரி இவங்க பாரதி பதிப்பகம், இன்ப நிலையம் சுவாமிநாதன், செல்வி பதிப்பகம், சீனி விஸ்வநாதன் வந்து இப்போ எப்படின்னா போன வருஷம் வந்து பிரதமர் மோடிட்ட பாரதியார் அவார்டு வாங்கியிருக்கார்.
ம். சரி.
அவரை கொண்டாந்தது தினத்தந்தி முதற்கொண்டு அவர் பிரமாதமாக சீனி விஸ்வநாதன் எழுந்தார். இன்றைக்கி நான் இவ்வளோ தூரத்துக்கு புத்தக இதில் இருக்கேன்னா உங்கள் ஐயா தான்ப்பா காரணம் அப்படிங்கும்போது இன்றைக்கி எங்கள் ஐயா வளர்த்து விட்டவங்க இன்றைக்கி பிரதமர் மோடிட்ட கூட வாங்கிட்டாங்களேன்னு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ம். சரி. சரி சரி.
ஏன்னா அவங்க பெருமைப்படுறாங்க, அதை மாதிரி எனக்கு பெருமையாக இருக்குது. ஏன்னா நம்ம ஐயா தானே கொண்டாந்தாங்க அவங்களெல்லாம் அப்படின்னு.
ம் ம்.
அந்த மாதிரி நான் வந்து சாதுல்லா ஸ்ட்ரீட்டில் தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி
எங்கள் ஐயா தான் என்னை படிக்க வச்சாங்க. அப்பா அம்மா எல்லாம் இருந்தாங்க, அவங்க தேவோட்டையெல்லாம் இருந்தாங்க, பதிப்பகம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
சரி.
அப்போ எங்கள் சித்தப்பா மக ராமையா மக பாக்கியலட்சுமி தேன்மொழி நாங்கள்லாம் ஒன்றா தான் படிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம் ம்.
அப்போ நான் ராமகிருஷ்ணா ஸ்கூலில் தான் படிப்பேன்.
சரி
அது நான் என்னுடைய உண்மையும் சொல்லணும். எங்கள் ஐயா வந்து ஒரே பேருனா நல்லா படிக்கணும் நல்லா படிக்கணும்பாரு, நல்லா படித்து பெருசாக வரணும்டான்னு அவர் ரொம்ப கவலைப்படுவார்.
சரி
ஆனால் எனக்கு கொஞ்சம் படிப்பு கொஞ்சம் ஏறாது.
சரி.
அப்புறம் இப்போ வந்து இந்த படிப்பு இல்லைன்னா கூட நான் வந்து 27 வருஷமாக நல்லி குப்புசாமி செட்டியாரோட செட்டி நாட்டுக்கெல்லாம் நான் தான் கூட வருவேன்.
ஓ, மகிழ்ச்சி.
அவர் வந்து எங்கள் அப்பாவும் அவரும் ஒன்றா படித்தவங்க, கிளாஸ்மேட் ராமகிருஷ்ணா ஸ்கூலில்.
ம் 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 ம்
அவரோடய போய் இப்போ அந்த காலத்தில் எங்கள் தாத்தா சின்ன அண்ணாமலை வந்து ஐயா வந்து ராஜாஜியோடே போனதுனால ராஜாஜியோடே இருப்பார் சின்ன அண்ணாமலைங்கிற மாதிரி, இப்போ சின்ன அண்ணாமலை பேரன் நல்லி குப்புசாமி செட்டியாரோடே இருப்பார் அப்படிங்கிற பேர் எனக்கு வந்துருச்சு.
ம். சரி, ரொம்ப
அது எனக்கு ஒரு, ஏன்னா நல்லி செட்டியார் நான் எங்கள் அப்பா வந்து கிஃப்ட்டுன்னு சொல்லணும், ஏன்னா அவரோட படித்தது நான் பிடிச்சிக்கிட்டேன்.
சரி சரி
அதனால அவர் என்ன இப்போ விட மாட்டார். 27 வருஷமாக அவர் வந்து கூடவே செட்டிநாட்டு பகுதி பல நன்கொடை நிறைய பேருக்கு உதவி.
சரி சரி சரி.
அவர் நகரத்தாருக்கு மேலே அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார், சொல்ல முடியாது அந்த அளவுக்கு பண்ணுறாரு.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி எங்கள் ஐயா வந்து பாலகங்கார திலகர்னு என் பேரை வச்சார்.
உங்கள் பேரை?
ஆமாம், நாட்டுக்காக வந்து பேரனு கூட பாலகங்கார திலகர்னு வச்சார், திலகர்.
அட, பாலகங்காதர திலகர் ஒரிஜினல், அதாவது ரிஜிஸ்டர் நேமே உங்களுக்கு அதான்.
ஆமாம், ராமகிருஷ்ணா ஸ்கூல்லே திலக்குன்னு தான் அப்புறம் அதை சுருக்குனாங்க, பாலகங்கார திலகருங்கிறத.
சரி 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 சரி.
அப்புறம் நான் வந்து திலக்குங்கிறது வந்து எனக்கு ஒருத்தர் ஒரு ஜோசியர் வழியில் பார்த்து திலக்குங்கிறது ரொம்ப நாட்டுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் பாட்டி பேர் என்னன்னு கேட்டார்.
ம் ம். சரி.
எங்கள் பாட்டி பேர் கூலிக்கார வீட்டில் பிறந்தவங்க, பெரிய பாட்டி பேர்னு ஒரு ஜோசியர் சொன்னார் டக்குன்னு.
ஆ ஆ ஆ.
பெரிய பாட்டி பேர் என்னன்னாரு. அந்த பாட்டி பொலிவளத்தார் வீட்டில் பிறந்தவங்க, அவங்க பேர் மீனியாச்சின்னு பேர்.
ம் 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 ம்
அவங்க பேரை வைங்க, மீனாட்சி சுந்தரன் வைங்க, எப்படி
கூலிக்காரர்
ம்.
வரும் பாருங்கன்னாரு.
சரி
அதுலேருந்தே எனக்கு நல்லா வந்துருச்சு. அது ஒன்று. எங்கள் அப்பா, எங்கள் ஐயா, எங்கள் அப்பா சித்தப்பா 3 பேருமே பல பேருக்கு உதவி செய்யணும் தான் நினைப்பாங்க.
சரி.
அதாவது நல்லா இருக்கணும், நல்லா வரணும், ஒரு சிரித்த முகத்தோட டே அதெல்லாம் நல்லா இருக்கணும்பா எங்கள் ஐயா, யாருக்கும் எந்த ஒரு கெடுதலோ
ம் ம். அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு கான்செப்ட்.
அவங்க 2 பேருக்கும் இருக்குது. எங்கள் அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் வந்து அந்த சிரித்த முகம், யாரையும் எதுவும் யாரையும் எடுத்துகிட்டு போனால் கூட சரி.
ஆ ஆ ஆ. சரி. கிட்டத்தட்ட வந்து அந்த அந்த புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது இப்போ சிவாஜியின் மேலே இருக்கக்கூடிய பெரிய பற்றால சிவாஜி ரசிகன் ஒரு பத்திரிக்கை கூட நடத்திருக்காங்க. அந்த தோற்றத்தை பார்த்தாலுமே ஒரு நடிகருக்கு உண்டான ஒரு தோற்றம் தான், அந்த உயரம், அந்த ஒரு அழகு.
அதாவது சிவாஜி ரசிகன் மன்றம்னு சிவாஜி ரசிகன் புஸ்தகத்தை வந்து ஒரு நடிகர் திலகம் சிவாஜிக்கு வந்து முத முதல்ல சினிமா துறைக்குன்னு ஒரு புஸ்தகம் நடத்தினவர் சின்ன அண்ணாமலை தான்.
இல்லை
அதாவது வந்து அதுக்கு பிறகு சினிமா இதழ்கள் நிறைய வந்தாலும் அதுக்கும் முன்னோடி சினிமா. அதாவது ஒரு நடிகருடைய பேரில் ஒரு புத்தகத்தை தொடங்குறதுக்கும் முன்னோடி.
முன்னாடி 25 காசு அந்த புஸ்தகம்.
ஆ
அப்போ வந்து எல்லாருக்கும் போகும் சிவாஜி ரசிகர்களுக்கு.
சரி.
அப்போ அந்த புஸ்தகத்தை வந்து என்ன சொல்லுவார்னா, இப்போ தான் எல்லாருக்கும் பல பேருக்கு என்னென்னமோ புதுசாலாம் வருது. அப்போ முத முதல்ல சிவாஜிக்கு தான் வந்தது ஃபஸ்ட்டு.
ம் ம்
அதே மாதிரி எங்கள் ஐயா வந்து ஒரு மேடைக்கு போனார்னா அங்கே நின்னார்னாவே நிறைய பேர் சொல்லுவாங்க, சின்ன அண்ணாமலை ஐயா வந்திருக்காங்க, சிவாஜி வருவார் அப்படிங்கிற ஒரு கணிப்பு வந்துடும் மக்களுக்கு.
ம் ம். அது சரி. ஆ ஆ ஆ.
அது மாதிரி சீனா சீனா சீனான்னு உயிரை விடுவார் சிவாஜி. சிவாஜி வந்து சாதுல்லா ஸ்ட்ரீட்டில் எங்கள் ஐயா மறைந்த போது நடந்தே வந்தார்.
அது சரி.
மழை கொட்டுது, கலைஞர் வந்தார். அந்த மாதிரி ஒரு சிறப்பு அவருக்கு வந்து எப்படி சொல்கிறது, அந்த 60ஆம் கல்யாணத்தும் போது இன்றைக்கும் அதை வந்து நினச்சி பார்க்க.
பிறந்த
உங்களுக்கு என்ன வயசு அப்போ?
இப்போ நான் ராமகிருஷ்ணா ஸ்கூலில் 7th படிச்சு
7th படிச்சுட்டு இருக்கீங்க. அந்த 60ஆம் கல்யாணத்துக்கு கிட்டத்தட்ட வந்து நம்ம செட்டிநாடே கிட்டத்தட்ட கூடியிருக்கு.
ம்
கூடியிருக்கு. சிஎம் வந்துட்டார், எம்ஜிஆர். அப்போ எம்ஜிஆர் ராஜா முத்தையா செட்டியார் சங்கிலி போட்டுட்டு வீட்டுக்கு போகிறாரு.
எம்ஜிஆர் வந்திருக்காரு. சரி.
வீட்டுக்கு போய் படி விட்டு இறங்குறாரு. அப்போ வந்து இப்போ செல்ஃபோன்லாம் கிடையாது.
ம் ம்
இந்த ஃபோனில் சுற்றி இந்த மாதிரி அவங்க இறந்துட்டாங்கன்னு ஆச்சரியப்பட்டு போனாங்க.
ம். என்ன காரணம் அந்த அளவுக்கு ஒரு அந்த ஒரு மரணத்தை பற்றி செட்டிநாடே பேசினாங்க?
அவர் வந்து இன்னும் வந்து அன்னைக்கு வந்து அவருக்கு சந்தோஷம், இது வந்து மகிழ்ச்சி.
ம். மகிழ்ச்சி. ம்
ஏன்னா அவருடைய பிள்ளை கூட்டின இடம் சிறுவையிலேருந்து தேவகோட்டையிலேருந்து பல நடிகர்கள், பல கலைஞர்கள், அரசியல்வாதி, அவ்வளவு கூட்டம் வெங்கடேஸ்வரா கல்யாண மண்டபத்தில்.
ம் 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 ம். சரி. ஆ.
என்கிட்ட சொல்லுவார், டேய் உட்கார்ந்துருக்கும் போது சொல்லுவார் சாதுல்லா ஸ்ட்ரீட்டில், நான் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது, யாருடையாவது தினத்தந்தியில் பெரிய ஹெட்டிங்கில் மரணம்னு வந்தால் ஒரு நாள் சின்னண்ணாமலை மரணம்னு வரும் பாடுறான் பார்.
ம். அடா. ம் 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 ம்
எனக்கு அது இன்னைக்கு இப்போ அவர் 1980 இறந்தார். சில நேரம் தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பேன், அவர் சொன்னாரேன்னு.
ம் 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 ம்
அதே மாதிரி இன்னொன்று சொல்லுவார், டேய் நம்ம என்ன செஞ்சோம்னு பத்திரிக்கையில் 30 வருஷம் கழித்து நம்மளை பற்றி எழுதணும்,
ம் ம். அதாவது நம்ம மறைஞ்சு 30 வருஷம் கழிச்சு ம்
கழிச்சு நம்ம என்ன செஞ்சோம்னு பார்த்தா இப்போ 2021 பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் இப்போ நன்றி சொல்லணும். டைம்ஸ் ஆஃப் இந்தியா, ஹிந்து, கல்கி, குங்குமம், தினமணி, வைத்தியநாதன் சாருங்க நான் ரொம்ப thanks சொல்லணும்.
ம்
ஏன்னா அவர் ஒரு வருஷமாக எழுதிக்கிட்டு இருந்தார் தொடர் எங்கள் ஐயா பற்றி.
ம் ம். அது சரி. ம் ம்
அந்த மாதிரி கவிஞர் வாலிட்ட கூட நான் போய் ஒரு நாள் என்ன பண்ணேன், நாரதகான சபாவில் அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை தயவுசெய்து சொல்லணும்.
ம் ம்
கவிஞர் வாலி ஐயாட்ட போய் நான் பழம்லாம் வாங்கிட்டு நாரதகான சபாவில் நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன், கமலஹாசன் ரஜினிகாந்த் எல்லாம் வர்றாங்க.
ம். சரி. ம் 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 ம்
நான் போய் அவர்கிட்ட காப்பிலாம் கொடுத்தார், ரொம்ப மரியாதை பண்ணார். அவர் எப்போவுமே கொஞ்சம் இந்த அட்டங்கால்லாம் போட்டு அப்படியே ஆட்டின்னு இதுவாக தான் இருப்பார், கம்பீரமாக.
ம். ஆமாம், கம்பீரமா.
நானும் அவர்கிட்ட பயந்து போய் உட்காந்து பழம்லாம் கொடுத்து சின்ன அண்ணாமலை, ஆ வாய்யா சின்ன அண்ணாமலை பேரனா அப்படின்னாரு.
அவருக்கு. ஆ. ம்
சந்தோஷப்பட்டு தோல்லாம் தட்டி கொடுத்தாரு. சரி நம்மளை நல்லா தட்டி கொடுக்குறாரு, நான் சும்மா இல்லாமல் எங்கள் ஐயாவை பற்றி நீங்கள் நாளைக்கு கொஞ்சம் பேசணும் அப்படின்னு.
ம்.
என்னது உங்கள் ஐயாவை பற்றி பேசணுங்கிறியா? உங்கள் ஐயா எனக்கு சோறு போட்டவரியா, நான் கஷ்டப்படுற காலத்தில் உங்கள் ஐயா நான் கால் ஊன எனக்கு அவரும் ஒரு காரணம்.
ஆ. வாடி.
நீ படிச்சியா? வானதி பதிப்பகத்தில் புக்கு எழுதியிருக்கேன், ஆனந்தவடனில் தொடரில் 3 பக்கம் எழுதியிருக்கேன். உங்கள் அப்பா ராமையா எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள்.
ம்
உங்கள் ஐயா தான் என்னை வந்து நான் ஒரு சினிமா இதுக்கு அவருக்கும் ஒரு நுழைய கால் ஊன காரணம் அவரும் ஒன்று அப்படின்னாரு.
ம்.
அப்போ வந்து சொன்னார், அதை மட்டும் தயவுசெய்து சொல்லிடுறேன். கவிஞர் வாலி ஐயா சொன்னார், முதல்ல தமிழ் பண்ணையில் எங்கள் ஐயா சொன்னாங்களாம், யோ வாலி, நீ வந்து எங்கள் நகரத்தாரெலாம் முருகனுக்கு பழனிக்கு பாத யாத்திரை போவாங்க, நீ வந்து ஒரு பழனிக்கு ஒரு முருகன் பாட்டு எழுதி கொடு, நான் அச்சு அடித்து போகிறவங்களாம் நடந்து கொடுக்க சொல்கிறேன், நீ வாழ்க்கையில் நல்லா வருவ பாருனாராம்.
ம். சரி. ம் ம் ம்.
சரி, இவரும் சிவாவிஷ்ணு கோயிலில் போய் உட்கார்ந்துருந்து முருகன் பாட்டை எழுதி எழுதி கொடுத்தார்.
ம் ம். ம்.
அப்போ வந்து திருச்சி வாலின்னு பேர் அவருக்கு, வாலி கிடையாது, திருச்சி வாலி.
சரி. வாலி கிடையாது. ம்.
நான் என்ன பண்ணேன், திருச்சி வாலி அந்த புக்கு வந்து போட்டு அதை எல்லாரும் கொடுத்தோன்னே இவர் நல்லா வந்துட்டார் வர வர.
ம்.
அப்போ தான் மேடையில் எல்லாம் பூரா நான் எல்லாம் வல்ல முருகன் துணைன்னு சொல்லுவார் இப்பவும் வாலி கடைசி காலத்தில்.
ம். ம். ம்.
நான் என்ன பண்ணேன், அந்த புக்கு வந்து எங்கள் வீட்டு மே வீட்டில் தேவோட்டையில் கோயிலூரார் வீட்டில் மே வீட்டில் கிடக்கு ஒரு குப்பைக்குள்ளே.
ம். சரி.
அதை எடுத்து பார்த்தா திருச்சி வாலின்னு இருக்குது, இத்தனை பழைய புக்கு.
ம். ம்.
அதை தூக்கிட்டு வந்து நான் நல்லி செட்டியார்ட்ட கொடுக்க, அவர் நாளைக்கு ஃபங்க்ஷன் ஆச்சு, நான் இந்த மேடையில் இதை கொடுக்குறேங்க.
ம். ம்.
அப்போ வந்து பார்த்தா கமலஹாசன் என்ன, ரஜினிகாந்த் என்ன, உலகத்தில் உள்ள நடிகர் பூரா உட்காந்துருக்காங்க.
ம். ம்.
இந்த புஸ்தகத்தை கொடுத்தோன்னே வாலி மேடையில் பயந்தே போயிட்டார் அவர்.
ம். ம்.
ஏன் நான் முத முதல்ல துள்ளி வருகுது வேல் பாட்டு எழுதின பாட்டு ஆச்சு, இது எங்கேயா கிடச்சி இந்த புஸ்தகம், சின்னண்ணாமலை போட்ட புஸ்தகம் ஐயா இது, நான் வந்து அப்போ கஷ்டப்படுற காலத்தில் எழுதின புஸ்தகம், இதை பற்றி மேடையில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அது சரி. ஆ. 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 அது சரி. ஆ. ஆ. ஆ.
எனக்கு அது ஒரு ஊண்டுகோலாகி போச்சு, நம்ம ஐயாவை நல்லா பேசி ஏதோ முருகன் வழி விட்டாரேன்னு.
ம். ம். ம்.
அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் எங்கள் ஐயா பற்றி. தமிழில் வந்து சரோஜாதேவி அம்மாவை அறிமுகப்படுத்தினது எங்கள் ஐயா தான்.
ம். ம். ம்.
அது பல பேப்பரில் எழுதியிருக்காங்க நிறைய பேர். அவரே சொன்னால் மாட்டீர்கள் புஸ்தகத்தில், எல்லா பதிப்பகத்தார் வானதியிலேருந்து எல்லா புக்லையும் அதில் வந்திருக்கு.
ம். சரி.
தமிழில் அறிமுகப்படுத்தினது இன்றைக்கி அவங்க பிரபலியமாக நல்லா வந்திருக்காங்க. ஒரு கால் ஊன அவரும் காரணம்.
அவரும் ஒரு காரணம்.
அதே மாதிரி எங்கள் ஐயா எடுத்த படம் வந்து 1000 ரூபாய், கடவுளின் குழந்தை, சிரித்த முகம், 5 லட்சம், மனிதனும் தெய்வமாகலாம், ஜெனரல் சக்கரவர்த்தி, தர்மராஜா.
ம். ம்.
சில படங்கள் எங்கள் ஐயாவே சொந்தமாக தயார் பண்ணாங்க. பார்ட்னராகவும் எங்கள் ஐயாவுக்கு எங்கள் ஐயாக்கு வீடு we Arunachalam செட்டியார்னு அவங்களும் எங்கள் ஐயாவோட பார்ட்னராக இருந்தாங்க சினிமா இதில்.
ம்.
அவங்களையும் இன்றைக்கி சொல்லணும்.
சரி. ம்.
சில இது எங்கள் ஐயா சொந்த படமாக எடுத்து தங்கமலை ரகசியம் எங்கள் ஐயா கதை வசனம், சக்கரவர்த்தி திருமகள்.
ம். ம்.
எங்கள் அப்பா கல்யாணத்துக்கு தேவ ஹோட்டலில் இன்னும் பல பேருக்கு இன்றைக்கி 95 வயசு 92 வயசு மெய்யப்ப செட்டியார்லாம் இருக்காங்க.
ம். ம்.
உங்கள் அப்பா கல்யாணத்துக்கு எம்ஜிஆர் வந்தாரும்பாங்க.
ஆ.
எம்ஜிஆர் வந்து தேவ ஓட்டையே கலங்கி போச்சு, செவரெல்லாம் ஏறி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
உங்கள் அப்பா கல்யாணத்தில் எம்ஜிஆர் வந்து அவ்வளோ. அப்பா வந்து தாத்தாவுக்கு எம்ஜிஆர் ரொம்ப பெட்டு, ரொம்ப.
ம். சரி.
அப்போவும் எங்கள் எல்லாருமே சின்னண்ணாமலை ஐயாவுக்கு ரொம்ப நண்பர்கள் தான்.
ம். ம்.
அப்போ எம்ஜிஆர் வந்து இப்போ கூட 2021 தமிழ் ஹிந்துல
ம். ஆ.
ஜெயந்தன் சார் எழுந்தார், ரொம்ப அழகாக எழுந்தார்.
சொல்லுங்க. ம்.
எம்ஜிஆர் ஃபோட்டோவை போட்டு தாத்தா ஃபோட்டோவை போட்டு எம்ஜிஆரை அழகுபடுத்தி பார்த்தவர் ரொம்பன்னு அந்த ஆர்டிக்கலே எழுதியிருந்தாங்க.
ம். ம். சரி.
அப்போ இப்படி தான் கிராப் பண்ணணும், எம்ஜிஆர் ரொம்ப அழகுபடுத்தி எல்லாம் பண்ணி
அதாவது எம்ஜிஆருக்கே அழகு ஆலோசனை.
அழகு ஆலோசனை அந்த மாதிரி
ம். அவரே ரொம்ப ஒரு ஹீரோன்னு சொல்லுவாங்க அந்த பீரியடில்.
பர்சனாலிட்டியான ஆள். ஆமாம், அது அவரை அழகுபடுத்தி அதெல்லாம் பண்ணணும்.
ஆமாம். ஸோ இந்த டைப்பாக ஹேர் ஸ்டைல் பண்ணணும், இந்த மாதிரியான காஸ்டியூம் நீங்கள் போடணும்.
ஆமாம், அது
இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம், எனக்கு சிவாஜியோட நண்பர் இந்த கூடாரத்தில் இருக்கவங்க அந்த கூடாரத்துக்கு போக முடியாதுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது.
நண்பர்
எப்படி ஒரு ரெண்டு பேர் கூட அந்த, ஏன்னா ரெண்டுமே சூப்பர் ஸ்டார்ஸ், எப்படி
ரொம்ப சூப்பர் ஸ்டார்ஸ். ஆனால் இவர் வந்து எப்படின்னா எல்லாரோடையுமே அது எப்படி அப்படின்னு நகைச்சுவையாகவே சிரித்து கொண்டு போயிடுவார் எல்லாரையும்.
ம்
இந்த நகைச்சுவைங்கிறது வயிறெல்லாம் புண்ணாக போயிடும்.
அந்த அளவுக்கு பேசுவாங்க.
ஆமாம் ஆமாம், நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கவிஞர் வாலி வந்து இவர் பேச்சுக்கெல்லாம் போய் கை கட்டி நின்று குலுங்கி குலுங்கி சிரித்து கண்ணீர் வந்துருமா கவிஞர் வாலிக்கு.
ம் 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 ம்
கண்ணதாசன் ஐயாவே சொல்லியிருக்காங்க, நான் ஒரு ரசிகனாக இருந்து கொண்டு சின்னண்ணாமலை பேச்சை நான் கேட்டிருக்கேன், அவர் சிரித்து குலுங்கி அந்த மாதிரி ஒரு நகைச்சுவையில் வந்து இவரை மாதிரி பேச முடியாது.
ம் ம் பேச முடியாது. ம்.
அவ்வளோ ஒரு இதுவாக பேச்சாளி பேசும்.
ஆக மிகச்சிறந்த மேடை பேச்சாளி, மணிக்கணக்கில் பேசுவார்னு கல்கி கூட எழுதியிருக்காரு.
யார்கிட்டையுமே அவர் திடீர்னு யாரும் தெரிஞ்சவங்க இதாகி இறந்து போயிட்டா அதை டப்புன்னு சொல்லிட மாட்டார் எங்கள் தாத்தா.
ஆ ஆ
அந்த அவங்க இருந்தா இல்லை மாணிக்கம், அவங்க சத்த உட்கார்ந்து இருந்தாங்களாம் அப்படி சாஞ்சிட்டா, அதை கூட ஒரு நாசுக்கா சொல்லுவார்.
ஆ சரி. ஆ அடா அடா அது அப்படி ஒரு அது
ஆமாம், அதிர்ச்சியாக சொல்லிட மாட்டார். மெய்யப்பனா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட மாட்டார்.
அந்த மாதிரி ஒரு ஸ்லாங், அப்படி ஒரு அதை கிட்டத்தட்ட நீங்கள் வந்து அதை பிரதி எடுத்துட்டீங்க.
ஆமாம், அது ஒரு நாசு.
கிட்டத்தட்ட அவர் சொல்கிறத உங்களை ஐயாவை பார்க்குற மாதிரி தான், அந்த ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், அவர் வந்து சொல்லுவார், அடுத்தவங்களுக்கு எப்போவுமே உதவி செய்யணும்.
ஆ
நான் உதவி செய்கிறது எப்படி கற்றுக்கிட்டேன்னாக்கா அது நல்லி குப்புசாமி செட்டியார் தான்.
ம் ம் ம்
எனக்கு வந்து பிள்ளையார் சொல்லி எங்கள் ஐயா வந்து பன்முக கலைஞர், பதிப்பகத்தை கொண்டாந்தார், நாட்டுக்கு சுதந்திர போராட்ட வீரர், சிவாஜி மன்ற தலைவர், பேச்சாளர், பல பல முகம் கொண்டவர்.
ம் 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 ம்.
என்னை வந்து நான் யாரை பார்த்து கற்றுக்கிட்டேன்னா நல்லி குப்புசாமி செட்டியார் பார்த்தான்.
அது சரி. ம் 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 ம்
அவர்கிட்ட தான் இந்த பணிவு இது பண்ணுறது. எவ்வளவோ பெரிய கோடீஸ்வரர், ஆனால் அவர்கிட்ட உள்ள பணிவு, அவர்கிட்ட உள்ள அடக்கம், நகரத்தாருக்கு இதுக்கு மேலே அந்த அந்த ஒரு பெரிய மரியாதை வச்சுருக்காரு நகரத்தார் மேலே.
ம் ம். அது சரி. ம்
அவங்கள மாதிரி தர்மம் செய்ய முடியாது, அவங்கள பார்த்தா நான் கற்றுக்கிட்டேன் பார்.
ம் ம் ம்
அதெல்லாம் இன்னொன்று நான் செய்த பாக்கியம், எங்கள் ஐயாவை எந்த மேடையிலும் படியை விட்டு ஏறும்போது பதிப்பகத்துறை ஃபங்க்ஷனாக இருந்தால் நல்லி குப்புசாமி செட்டியார் சின்னண்ணாமலையை பற்றி பேசாமல் இறங்க மாட்டார்.
ம் ம் ம். அட, அப்படியே ஒரு பாலிசி வருது. ம் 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 ம்
அது நம்ம மேடையில் இருக்கோம் இல்லை, அழகாக சொல்லிடுவார்.
ம் ம்
எங்கள் கடை பக்கத்தில் தமிழ் பண்ணை, தமிழ் பண்ணையில் பல கவிஞர்கள் வந்து போகிறத நான் பார்த்துருக்கேன்.
ம்.
ஏன் எங்கள் வீட்டில் வந்து இன்னொன்று முக்கியமான விஷயம் சொல்லணும். ராஜாஜி சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்ருக்காரு.
சரி.
எங்கள் பாட்டி தான் இட்லி தேங்காய் சட்னிலாம் வச்சு கொடுப்பாங்க.
பத்தா அப்பத்தா அப்பத்தா
பாட்டியாயா அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா. ம் ம்.
அப்பத்தா வந்து பெரிய இடத்துல பிறந்தவங்க.
அது சரி. ம் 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 ம்.
டைமண்ட் மாவன்னா மக. அவர் 5 கையில நாங்கள்லாம் பார்த்ததில்லை, நாங்கள்லாம்
10 விரல்லையும் வைர மோதிரம் போட்டு
அட ஆ ஆ ஆ.
பார்த்ததில்லை. எங்கள் அப்பா ஃபோட்டோ காமிச்சிருக்காரு,
அது சரி.
எல்லா நாளும் போட்டிருப்பான்.
எங்கள் சித்தப்பா காமிச்சிருக்காரு ராமையா. 10 விரல்லையும் ஃபோட்டோ, இது சாரி வைர மோதிரங்கள்,
மோதிரம்.
வைர மோதிரம்.
வைர மோதிரம்.
வைர மோதிரம். இந்த குதிரையான் ஜாக்கி குதிரை போனார்னா பள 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 பளன்னு வெள்ளையா இருப்பாராம், ஜம்முன்னு இருப்பாராம்.
ம். ம். ம்.
அவங்க மக தான் உமையாள், அவங்க தான் டைமண்ட் மாவன்னா.
சரி சரி சரி.
இந்த எங்கள் அப்பத்தாவுக்கு கோடான கோடி கொடுத்தது அந்த காலத்தில்.
ம். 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 ம்.
அப்போ ராஜாஜி கேட்டாராம், நீ வந்து தொழிலுக்கு என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன செய்கிறேன்னு. நான் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறேன்னு கேட்டிருக்காரு. இதை பல பேர் மேடையில் பேச ஆரம்பித்தாங்க.
சரி.
நான் பொண்டாட்டி நகையை வச்சு தான் சாப்பிட்றேன்னு இருக்கார்.
ஐயா.
அப்போ எங்கள் பாட்டிகிட்ட சத்தியம் வாங்கிட்டாரா ராஜாஜி, இனிமேல் நீ நகை கொடுக்கக்கூடாது.
அப்பத்தான்
சரி.
அப்போ தான் அவர் தமிழ் பண்ணைங்கிறத கல்கி மூலமாக சொல்லி அந்த பதிப்பகத்தை ஆரம்பித்தாங்க.
சரி.
அதுலேருந்து வந்து நகையை கொடுக்கறது இல்லை. ராஜாஜி வந்தார்னா நம்ம வீட்டில் வந்து சாப்பிடுவார்.
ம்.
நான் எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க, சித்தப்பா சொல்லியிருக்காங்க, சின்ன பிள்ளைய நாங்கள்லாம் அப்புறம்ல.
ம். ம்.
அப்போ வந்து ராஜாஜி வந்து எங்கள் வீட்டில் வந்து 10 நாளைக்கோ 15 நாளைக்கோ முதலமைச்சராக இருக்கும்போது எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்ருக்காரு. அதே மாதிரி சின்னண்ணாமலைன்னு பேர் வச்சது ராஜாஜி தான்.
ஓ! ராஜாஜி தான் வச்சது பேரு.
ஆமாம், இவங்களுக்கு வெறும்
ஆக்சுவலா வளர வந்தவங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம் அடாப்ஷன்.
அதை பத்தி கொஞ்சம் சுருக்கமா.
அண்ணாமலைங்கிறது பேர், அண்ணாமலைங்கிறது பேர்.
ஆ சொல்லுங்க ஆச்சி. அதாவது அதாவது இட்ட பேரா இல்ல வளர வந்த இயற்பெயர்?
வளர வந்த இடத்துல என் பேர் நாகப்பன்.
பிறந்த இடத்துல நாகப்பன். எந்த ஊர்ல பிறந்தாங்கிறது?
நாகப்பன் ஓனா சிறுவையர், தேவகோட்டை.
அங்கே பிறந்தாங்க. வளர வந்தது தேவகோட்டை. சரி.
பிறந்த இடத்துலையும் தாயார் தகப்பனார் வந்து மீனாட்சி ஆட்சி, நாச்சியப்ப செட்டியார்.
ஆ.
வந்த இடத்துலையும் நாச்சியப்ப செட்டியார், மீனாட்சி ஆட்சி, ஒரே பேர்.
ஒரே பேர்.
பிறந்த அன்னைக்கே இறந்ததும் பெரிய கிஃப்ட்டு.
ஆமா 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 ஆமா.
ரெண்டாவது இவங்க தாயார் வந்து மாசமாக இருக்கையில் அந்த பாம்பு வந்து அங்கே நின்றுச்சான்.
சரி.
அப்பாவை நாகப்பா நீ போயிரு, நான் குழந்த பிறந்தா உன் பேரே வைக்கிறேன்னு சொன்னாங்களாம்.
ம். சரி.
அது மாதிரி இவங்க பிறந்ததுக்கப்புறம் நாகப்பன்னு பேர் வச்சாங்க.
பிறந்த இடத்துல. ம். வளர்ந்து வந்த இடத்துல வந்து அவங்க.
அந்த இடத்துல அண்ணாமலைன்னு பேர்.
சரி.
அப்போ நாமக்கல் கவிஞருக்கு பணமுடிப்பு கொடுக்குற ஃபங்க்ஷனில் ஏற்பாடு பண்ணியிருக்கையில் ராஜா சார் அண்ணாமலை செட்டியாரும் வந்திருந்தாங்களாம், இவங்களும் வந்திருந்தாங்களாம்.
சரி. ராஜா சார் அண்ணாமலை செட்டியார். ஓ!
அப்போ ராஜாஜி கூப்பிடும்போது அண்ணாமலைன்னு கூப்பிடும்போது அவர் எந்திரிச்சாராம். நீங்கள் இல்லை சின்ன அண்ணாமலைன்னு அன்னைக்கு சின்ன அண்ணாமலைன்னு பேர்.
சரி. சரி.
அப்போ தான் வந்து
ஒரு ராஜாஜி ஒரு நாட்டோட நம்ம தேசத்தோட கவர்னர் ஜெனரல்லாம் சொல்லுவாங்க. அவர் இட்ட பெயர் வந்து முதல்ல அண்ணாமலை, அப்புறம் சின்ன அண்ணாமலை.
சரி. கல்கி எடுத்துங்க.
ஆ கல்கி. ஆ.
கல்கி எங்கள் தாத்தாவுக்கு ரொம்ப வேண்டியவர்.
ஆ.
எங்கள் ஐயா வந்து நடந்தே போனாங்களாம் பிளாட்ஃபார்மில்.
ம்.
ஒரு வாட்டி வந்து கல்கி பார்த்துட்டு மாடியிலேருந்து இவர் நடந்தே போகிறாருன்னு அவரே சொன்னால் மாட்டேன் புக்கில் எழுதியிருக்கார் எங்கள் தாத்தாவே.
ம். ம்.
கல்கி வந்து கார் வாங்கி கொடுத்துருக்காரு.
ம். ம். ம்.
அந்த காலத்தில் கார் பெரிய விஷயம்.
ஆமா, பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
இப்போ ஒரு தெருக்கு 100 கார் போகுது.
ம்.
அப்போ கார் வாங்கி கொடுத்து பெட்ரோல் போட்டு சாவியை கொடுத்தாராம்.
அது சரி.
எதுக்குன்னு கேட்டாராம், உங்களுக்கு நான் கார் வாங்கி கொடுத்தேன். அந்த காலத்தில் அப்படிலாம் இருந்திருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி ம.பொ.சி ஐயா, எங்கள் தாத்தாவுக்கு ம.பொ.சி ஐயா ரொம்ப வேண்டியவங்க.
ம். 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 ம்.
வடக்கு எல்லை போராட்டத்தில் எங்கள் ஐயா தலைவராக போட்டிருந்தார்.
இப்போ இந்த திருமலை, அதாவது வந்து திருப்பதி, மெட்ராஸு, திருத்தணி இந்த போராட்டத்தில் வந்து
மெட்ராஸ் இன்னைக்கு
திருத்தணி கன்னியாகுமரி எல்லாம் நமக்கு தமிழகத்துக்கு கிடைக்கிறது காரணம் மபொசி ஐயாவும் சின்ன அண்ணாமலை ஐயா 2 பேரும்.
ஓ! அப்படி அவர் மபொசி ஐயா கூட சேர்ந்து ஐயாவும் போராடி இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க, காமு ஷெரீப்பு நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
எங்கள் ஐயா மட்டும் சொல்லக்கூடாது, அதில் நிறைய ஒரு குழுவே இருக்குது.
சரி. சரி, சரி.
இதில் ரொம்ப தலைவராக சீஃப், அதாவது இப்போ ஒரு லீடர் மாதிரி போட்டதை சின்ன அண்ணாமலை
ம். சரி.
உந்துதலாக இருந்தது 2 பேர் மெயினாக.
ஊண்டுதல். அதனால இவங்களை வந்து அந்த காலத்தை இன்னைக்கு திருத்தணி நமக்கு இருக்குன்னா மபொசி ஐயா அவங்க தான் காரணம்.
இவங்க ஒரு காரணம்.
ஆமாம்மா, நல்லா. அப்போ என்ன சொல்லுவார் எங்கள் ஐயா, டேய் ஏதாவது நீ பண்ணு, படிக்கலைன்னா மியூசிக் கற்றுக்க, இதை பண்ணு, படிப்பு வரலன்னா அதை கித்தாரை கற்றுக்கடா, எதையாவது ஒரு தொழிலை கற்றுக்கடாம்பாரு.
ஆ. <laughs> ஆ.
இப்போ என்னென்னா நான் நிறைய அவார்டு வாங்கிட்டேன்.
சரி.
Ramakrishna school, blind, national blind association, நிறைய அவார்டு, கிட்டத்தட்ட ஒரு 100 அவார்டு வாங்கிட்டேன்.
ம்.
இப்போ இந்த அவார்டை பார்க்க எங்கள் ஐயா இல்லை.
ஆ, சரி. ஆ, ஆ.
எனக்கு அது கொஞ்சம் வருத்தம். என்னை வந்து படிக்கிறே படிச்சே படி படின்பார்.
வருத்தம், வருத்தம்.
எப்போ பாரு, ஏப்பா ராமையா, எங்கள் மகனை சொல்லுவார், எங்கள் சித்தப்பா ராமையா இவன் என்ன படிக்கிறானா இல்லையா, என்னப்பா நீ ஸ்கூலில் போய் கேட்கக்கூடாதாம்பார்.
ஆ. ம். ம், ம்.
அந்த மாதிரி ஒரு இது.
சரி. ஆ.
அப்போ கோவம் வரும் அவர்கிட்ட, என்னடா சும்மா படி படின்னு இருக்காரு அப்படின்னு.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
ஆனால் இப்போ அந்த கஷ்டம் வந்து தெரியுது, நம்ம இன்னும் நிறைய படிச்சிடக்கூடாது அப்படின்னு.
ம், ம், ம்.
ஆனால் நான் படிக்கலைனாலும் காமராஜர் மாதிரி நிறைய அவார்டு வாங்கிட்டேன். அது ஒரு பெரிய, இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க உங்களை பார்த்தா அந்த சின்ன அண்ணாமலை ஃபேஸ் இருக்குது, அவருடைய பேச்சு இருக்குது, அவருடைய இது நல்லி செட்டியார் கூட சொல்கிறார், அவர் முகம் உங்களுக்கு வந்துடுச்சு அப்படி.
அது சரி. ஆ, ஆ. நிறைய. ஆமா. அந்த முக
அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. பல பேர் இன்றைக்கி நல்லா இருக்காங்க. பல பேர் எங்கள் ஐயாவை தொட்டு பதிப்பகத்தார், மற்ற இளைஞர்கள் நிறைய பேர் படிப்புக்கு உதவி பண்ணியிருக்காரு. அவர் உதவி செய்கிறதே பப்ளிக்கு பண்ண மாட்டார், இது மாதிரி பப்ளிசிட்டி பண்ண மாட்டார்.
ம்.
இதை செய்கிறேன் அதை பண்ணுறேன் அதெல்லாம் அந்த மாதிரிலாம் அவருக்கு இது பிடிக்கவும் பிடிக்காது.
அதாவது இத தனியா வந்து சொல்லணும்ன்றது ஒரு
அதே மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எங்கே போனாலும், அதாவது சிவாஜி படம் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுதுன்னா இவரை தான் கூட்டிகிட்டு போவாங்க. ரெண்டு பேரும் தான் படம். சிவாஜி அன்னைக்கு படம் பார்ப்பார்.
ஒரு தியேட்டர்ல போய் படம் பார்க்க போறது.
ஆமாம், சாந்தியில் சிவாஜி ஃபேமிலி உட்காந்து பார்ப்பாங்க, அதோட இவர் உட்காந்து பார்ப்பார்.
அது சரி.
சிவாஜி நடிகர் திலகத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு டே படம் பார்த்து ரசிகர்கள் எப்படி கை தட்டுறாங்கன்னு அதை வந்து இவர் சொல்லணும், எங்கள் ஐயா சொல்லணும்.
அது சரி. இவருடைய பாணியில அவர் சொல்லணும். அது சரி. ஆ, ஆ, ஆ.
அப்போ தான் கேட்டுக்குவார்.
ஆ, ஆ.
அப்போ தஞ்சாவூர் போகும்போது எங்கள் ஐயா சொல்லுவாங்க, எங்கள் சித்தப்பா சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஏன்னா எங்கள் சித்தப்பா தான் இந்த ப்ரொடக்ஷனில் கூட இருந்தது.
ஆ, கூட இருந்தவங்க.
ஆமாம், எங்கள் ஃபாதர் பதிப்பகம் தான், இவர் தான் ப்ரொடக்ஷனில் கூடவே இருந்தது.
சரி, சரி. சரி, சரி.
அப்போ எங்கள் சித்தப்பா சொல்லுவாங்க எங்ககிட்ட, சிவாஜி காரில் போகும்போது சொல்லுவாரா எங்கள் ஐயாட்ட, டாக்டர் சாப்பிடவே விட மாட்டேங்கிறேன், அதை சாப்பிடாத இதை சாப்பிடாதேங்கன்னு.
ம்.
அதுக்காகத்தான் நான் வந்து தஞ்சாவூர் பண்ணைக்கு போகிறேன் பாரு சாப்பிட்றது சாப்பாட்டு பிரியம்.
சாப்பிடுறதுக்காக ஒரு சாப்பாட்டு பிரியர் அவருன்னு சொல்லுவார். ஆ, சாப்பாட்டு பிரியர் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
எங்கள் நல்ல மனிதர், எங்கள் ஐயாவுக்கு நல்ல நெருங்கிய நண்பர். அவங்க இதை பற்றி ஒரு கண்ணதாசன் 4 வரி கூட ஒரு நல்ல விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதை என் ஒய்ஃப் மீனாவே சொல்லுவாங்க.
ஆ, ஆச்சு, நீங்க சொல்லுங்க. ஐயா சொல்லுங்க.
தேசத்தை விடுவிக்க சிறையிருந்த திருமேனி, பாசமுடன் தமிழ் வளர்க்க பதிப்பகங்கள் தரு நெஞ்சம், மண்ணு புகழ் நகைச்சுவையால் வையகத்தை ஈர்த்துவிட்ட சின்ன அண்ணாமலை அன்பு திருவடி தாமரை போற்றி.
இது வந்து கண்ணதாசன் ஐயா வந்து
அதான் ஒரு நகரத்தார்
கண்ணதாசன் ஐயா இரங்கற்பா,
ஆ.
புஸ்தகத்தில் அவர் எழுதியிருந்தார் இறந்தம்போது,
இல்லை நகரத்தார் குரல்ல இரங்கற்பா
இறங்க
இரங்கற்பா.
1980ல எழுதினார்.
அது எழுதியிருந்தாங்க.